ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ். சின்ன வெங்காயம் வச்சுட்டு பொரியில எப்படி மிக்ஸ் பண்ணுறோம்னு நான் டிப்ஸோட சொல்லித்தரேன். வாங்க. 20 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விடணும் நல்லா. அதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் கடையில் வாங்குற தேங்காய் எண்ணெய் விட ஆட்டுற இடத்துல வாங்குற தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேங்காய் எண்ணெய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஹீட் பண்ணால் மட்டும்தான் கொலஸ்ட்ரால். பச்சை தேங்காய் எண்ணெய் எப்பயுமே கொலஸ்ட்ரால் கிடையாது. அதனால நல்லாவே இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2-3 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசையணும். அதுல இருந்து ஜூஸ் வர்ற அளவுக்கு பிசைஞ்சாதான் நம்ம பொரி மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். என்னோட பொரி உப்பு இல்லாத பொடி, அதனால நான் கொஞ்சம் ஜாஸ்தியாவே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பொரிக்கடலை, உடைச்ச கடலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிலக்கடலை வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸை டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்னும் வாங்கிட்டு வரல. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பொரி ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து தேங்காய் துருவி போட்டாலும் அது ஒரு டேஸ்டாக இருக்கும். நான் இப்போ போட போகிறது கிடையாது. இவ்வளோதான். இதை வந்து நம்ம கப்பில் போட்டு ஈவினிங் சாப்பிட்டோம்னா ஹெல்தி டிஷ்ஷும் ஆச்சு, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பொரி செஞ்சு கொடுத்தோம்னா. வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.